நேற்று ஒரு காணொளி பார்த்தேன். காமாட்சி நாயுடு பார்த்து சாட்டை கேட்டார், நீங்கள் எந்த தொகுதியில் நிற்கிறீங்க அப்படின்னு. சாட்டை வந்து சரியான பதிலடி கொடுத்தார். விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறானோ அந்த தொகுதியில் நான் நிற்பேன் அப்படின்னு. சரிதான், சபாஸ், சரியான போட்டி. தமிழ் தேசிய மகன், தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய, தமிழ் மண்ணுக்காக, மொழிக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக பேசக்கூடிய சாட்டை தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ் தேசிய அரசியலே பேசாமல், தமிழர்களை பற்றியும் பேசாமல் இருக்கிற வெத்து துப்பாக்கி விஜய். கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆகுது, ஒரு மயிரும் பிடுங்கலை. ஒருத்து எத்தனை போராட்டம் எடுத்துக்கிறார் மக்களோட சேர்ந்து, ஒரு போராட்டம் கூட எடுக்கலை. தமிழ் தேசிய பற்றி, மக்களை பற்றி, மொழியை பற்றி, இனத்தை பற்றி பேசவே இல்லை. பாதுகாப்பதை பற்றி, நலனை பற்றி எதுவுமே பேசலை. திடீர்னு மாநாடு போட்டான், திடீர்னு கட்சி பேர் ஆரம்பித்தான், திடீர்னு மாநாடு போட்டான். இருபத்தாறில் சிஎம் ஆகியே தீர்வுன்னு அடம் பிடிக்கிறான். சாட்டை என்ன, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பனையூர் பங்களாவுக்கு வர சொல்கிறான். இது மாதிரி ஒரு தலைவனை எங்கனாச்சும், இது மாதிரி ஒரு கட்சி தலைவன் சொல்லிட்டு இருக்கிறவனை எங்கனாச்சும் பார்த்துருக்கீங்களா? ஆ? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பனையூர் பங்களா போகணுமாமா? நாம் நாளைக்கு வெற்றி அடைஞ்சிட்டாலும் நாம் பனையூர் பங்களா தான் போகணும். ம் தமிழ்நாடு மண் இருக்குல்ல, மண் அது விஜய் காலை தொற்றுக்குமா? தொற்றுக்காது. ஆனால் எந்த கலப்ப ஒன்றரை வருஷமாக மக்களுக்கு எதுவுமே செய்யலை, எந்த போராட்டமுமே எடுக்க முன்னெடுக்கலை, எந்த ப்ராப்ளத்துக்கும் வந்து சேரலை. எப்படிடா இவனுக்கு மட்டும் ஓட்டு போடுறேன்னு நீங்கள் துடிக்கிறாங்க? எனக்கு புரியல. எப்படி மக்களுக்காக எதுவுமே செய்யலை ஒன்றரை வருஷமாக, எப்படி இவனுக்கு மட்டும் ஓட்டு போடலான்னு மடி மக்கள் எங்கள் தளபதி எங்கள் தளபதிங்கிறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஆ, ரொம்ப கேலி குத்தாக இருக்குது சாட்டையனே. நீங்கள் கம்முன்னு இருங்க. உங்கள் உறுப்பினர், உங்கள் கள போராளி நான் சரியான ஆள். நான் விஜய்க்கு சரியான ஆளாக நான் தான் இருப்பேன். நீங்கள் வேண்டாம். உங்கள் தகுதிக்கு விஜய் எல்லாம் சாதாரண ஆள். உங்களுக்கு அது தேவையில்லை. எனக்கும் விஜய்க்கு தான் சரியான போட்டியாக இருக்கும். சரிங்களா? நான் உறுப்பினர், நான் தமிழர் கட்சியில். எனக்கும் விஜய்க்கு தான் சரியான போட்டியாக இருக்கும். விஜய் நிற்கிற தொகுதியில் நான் நிற்கிறேன், இந்த சாமானியன் நிற்கிறேன். ஒரு ஓட்டு, ஒத்த ஓட்டு வாங்கி காமிக்க சொல்லு. சவால் விடுறேன் நான், சவால் விடுறேன் நான். ஒத்த ஓட்டு அதிகமாக வாங்கி காமிக்க சொல்லு விஜயை. சவால் விடுறேன் நான், சவால் விடுறேன் அவனை.